ஐயா போலாமா?
ஆனா இருபத்தஞ்சு வருஷங்க. சரி, அவரு இருபத்தைந்து ஆண்டுகள் இயக்குனராகி வாலி.
இன்னைக்கு நாள் இதுக்கு.
அதுதான், அதையும் நீங்க மேடையில் சொல்லிடுங்க. ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் ஓடிக்கிட்டு இருக்காரு.
தனியா பண்ணணும். இது கூட அது மிக்ஸ் ஆயிடும். மிக்ஸ் ஆகி போயிடுச்சுன்னா நம்ம தெரியாம போயிடும். அது நான் பண்றோம். மாற்றம் மூலியமா வேற மாதிரி பண்றோம்.
நம்மளே எடுப்போம். என்னை யார் எடுக்கிறது? எடுப்பு.
அண்ணா அண்ணா மறைக்காதீங்கண்ணா, மறைக்காதீங்கண்ணா அவரை. அண்ணா மறைக்காதீங்கண்ணா, மறைக்காதீங்கண்ணா, மறைக்காதீங்கண்ணா. அண்ணா மறைச்சிடாம மட்டும் கேமராவுக்கு தெரியட்டண்ணா. ஃபேவர் கேமரா ஃபேவர் தெரியும்.
யாரும் யாரும் கூட வராங்க. அப்படியே அப்படியே.
அண்ணா அண்ணா மீடியாவுக்கு வழி விட்டுருங்கண்ணா. போதும், போதும், போதும் சார், போதும் சார், போதும் சார். வணக்கம் சார். கொஞ்சம் போய் அதான் அதான் இவ்வளோ தானே டவுன், இதுக்கு மேலே கடா. பெரிய பேனர், பெரிய பேனர். ஆ டவுன்ல இருக்கு, டவுன்ல இருக்கு. போதுமா?
கொஞ்சம் வழி கொஞ்சம். Sir straight sir. கொஞ்சம் போட்டோ வழி விடுங்க sir. Sir straight sir. Sir straight sir. Sir look here sir. Sir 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 straight sir.
எடுத்தா போட்டோ
ஓகே
ஓகே ஓகே. ஓ, இப்பதான் வந்தானே.
சார் இங்க பாருங்க சார். அப்படியே படுத்துக்கங்கடா கீழே எல்லாரும். சரி, யாரும் நசுக்கிறீங்க.
டக்குன்னு வாக்கா, வெயில் அதிகமாக இருக்கு. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம், இந்த பக்கம். ஆ, அப்படியே, அப்படியே, வாங்க, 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 வாங்க.
Good good good.
இந்த பேனரில் நின்று ஒரே ஃபோட்டோ எடுத்து இந்த பேனர்
இப்படி இப்படி வந்துருங்க.
தம்பி பின்னாடி அப்படியே லுக்கு அங்கேருந்து இப்படி பார்த்துட்டு வந்துடுறேன். அங்கேருந்து அப்படியே லுக்கு எல்லாம்
மேம் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இல்லை இல்லை, அப்படியே ஒரு லுக்கு பார்த்துருங்க, அவ்வளோதான். ஆ ஓகே, நான் ஓகே சொன்னால் போயிட்டு வாங்கண்ணா. பொறுமையா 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 போயிடுங்க. ஆமாம், வந்துட்டார் வந்துட்டார் சார். இந்த சைஸ் சார்.
அப்படியே பின்னாடி பின்னாடி.
வாங்க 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 போங்க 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 தம்பி. நீ
Thank you. Thank you. உட்காரு உட்காரு. இல்ல, நான் பேசிட்டு இருக்கேன். நான் இங்கே தான் உட்காரு. இல்ல, உட்காரு. என்ன சாப்பிட்றீங்க? Tea coffee?
இளநீ குடிங்க.
அவ்வளோதான், எழுந்துரு தானே.
இல்லை, பிரசாத் எல்லாம் இப்போ உழறாங்க. உழுது நெல் பயிர் இருக்கு. பின்னாடி இடம் இருக்குல்ல, இந்தியன் செட்டு போடுற இடத்துல.
தரணி
நான் கொஞ்சம் தரணி எர்ரா தரணி
அண்ணா அண்ணா வெளியில வந்துருங்கண்ணா, வெளில அண்ணா வெளில வந்துருங்கண்ணா.
நான் சைடுல வாங்கண்ணா.
நான் வெளில வந்துருங்கண்ணே.
ப்ரோ லப் ப்ரோ பின்னாடி கொஞ்சம் தரணிங்க.
எடுக்க வழி விட்டுருங்க, கொஞ்சம் ஃப்ரீயா வழி விட்டுருங்க.
பிரியா பிரியா பிரியா.
ஆமா, வண்டி இருக்கு. ரைட்ல போங்க, ரைட்ல போ. வண்டி லெஃப்ட் தள்ளாத, அந்த சைடு போ. இந்த சைடு பைக் இருக்கு, அப்படி போ. அதான் அதான் நான் தள்ளிட்டு இருந்தேன்மா. இங்க வண்டியில வந்து முட்டிப்பானுங்க. அதே ரேஞ்சில் வா. ஆமா, அதே ரேஞ்சில் வாடா. டேய், ஓரம் கட்டாதீங்கடா. வண்டி வண்டி போயிட்டு செருப்புலாம் வந்து எடுத்துக்கலாம். யாரும் எடுக்க மாட்டாங்க, போயிடு.
அண்ணா உங்க ஸ்டூடியோக்குள்ள வாங்கலாம். ம் வாங்க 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 வாங்க.
வீடியோ ஓகேவா?
வீடியோ
Okay thank you.
நன்றி, thank you.
Master ஸ்டேஜ்ல நிற்கிட்டு மாஸ்டர் கொஸ்டின்ஸ் கேட்க வேண்டியது இருக்கு.
லாஸ்ட்ல சொல்லியிருக்காங்க. அஞ்சு சேர் மட்டும் எடுத்துருவாங்க.
இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர், மீடியா நண்பர்கள், நான் வளர்த்த குழந்தைகள், என்னை வளர்த்த என் தாய், மேடையில் சூர்யா சார், யூசுப் வினோத், நிஷா, இதுக்கெல்லாம் மேலே என் தாய்க்கு நிகரான்னு நினைக்கிறேன் என்னுடைய ரசிகர்கள். எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது ரொம்ப சந்தோஷமான நாள். இந்த நாள் பெரிய மாற்றம் எனக்குள்ள உருவாச்சு. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எல்லா கோவிலும் முடிச்ச உடனே எல்லா கோவிலுக்கும் போகிறது வழக்கம். கோவில் போயிட்டு வந்த உடனே ஒரு நாள் ஒரு கனவு. அந்த கனவு ஒரு மேஜிக். அந்த கனவு பார்த்தீங்கன்னா, மறுநாள் நான் எழுந்துக்கிறேன், என்னை வந்து கண்ணில் தண்ணி வந்துட்டு இருக்கு, ஏதோ சந்தோஷமா இருக்கு. பட் அந்த வார்த்தைகள் அதெல்லாம் என்னால் மறக்க முடியல. இந்த டைம்ல அதை சொல்ல விரும்பல. கால நேரம் வரும்போது அது கனவு என்னன்னு சொல்றேன். அதுதான் இந்த மாற்றத்துக்கு உண்டான காரணம்.
இது வந்து நான் வந்து அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், இதை சாதிக்க போறேன், மாற்றத்தில் நான் இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றதை விட செயலில் காமிக்க விரும்புகிறேன். எனக்கு உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதம் வேணும். இன்று முதல் மாற்றம் ஆரம்பம். செஃப் வினோத் எழுந்திருக்க வாங்க. மாற்றம் அப்படின்னு ஆரம்பம் சொன்ன உடனே, சார் என்ன சார் பண்ண போறீங்கன்னு கேட்டார். இல்லை, தேடி தேடி போய் எல்லாருக்கும் ஒரு ஒரு வாரம் டிராவல் மாதிரி போகலாம், கிராமெல்லாம் போய் தங்கி அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு வர போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சொல்லுங்கள் சார், அதோடைய ஃபுட்டு எல்லாமே நான் பண்ணி போடுறேன் சார் அப்படின்னு சொன்னார். டாக்டர் ஷெஃப் வினோத் நிறைய இடத்துல போயிட்டு ஃபுட் பண்ணுறாரு. இது இப்போ சேவையில் இந்த மாற்றத்தில் சேர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you brother, thank you so much. இது வந்து எப்படி சொல்லணும்னா கடவுளுக்கு பண்ணுற சேவை தான் இது. ஸோ அந்த சேவையில் நீங்கள் இணைஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much. Nisha, இது பார்த்தோன்னா மாஸ்டர் நிறைய பேர் இணையறாங்க மாஸ்டர், நானும் இணைஞ்சிடும் மாஸ்டர் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா நீங்கள் சொன்னது. உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் கூட நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஒரு டிவி சீரியலில் பண்ணிக்கிட்டு ஒரு காமெடியனாக பட்டி பண்ணிக்கிட்டு அவன் நீ உங்களுக்கு வர பணத்தில் வச்சு நீங்கள் போய் நிறைய பேருக்கு உதவி செய்கிறீங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஸோ நீங்கள் இந்த மாற்றத்தில் வந்து சேர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ மிஷா, உங்களை நம்பி ஒரு சில பொறுப்புகள் ஒப்படைக்கிறேன். அந்த கடவுளுக்கு நியாயமாகவும் நேர்மையாகவும் நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். Thank you so much. அப்புறம் என்னுடைய நண்பர் கொஞ்சம் Caesar my boy, ஒரு நாள் நைட் ஃபோனு, தலைவா எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்க, எங்க இருப்ப, சாப்பிட்டு முடிச்சாச்சு எல்லாம் படுக்க போறாதா இல்ல பேசலாமா அப்படின்னா. சொல்லுங்க தலைவா, எவ்வளவு நேரம் வேணா பேசுங்க அப்படின்னா. தலைவா பார்த்தோம் தலைவா, அது என்ன என்ன தலைவா பண்றீங்க நீங்க, எங்க பார்த்தாலும் மாற்றம் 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 சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாணவ ஊனமுற்றவர்களுக்கு வந்து சைக்கிள் கொடுத்தது, மற்ற உங்க உங்க குழந்தைங்களை படிக்க, எத்தனை குழந்தைங்களை நீங்க படிக்க வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஒரு ஹாஃப் அன் அவர் பேசினார் என்கிட்ட. பேசிட்டு, பிரதர் எனக்கு ஒன்று தோணுது பிரதர் அப்படின்னாரு. சொல்லுங்க பிரதர் அப்படின்னு. நானும் மாற்றத்துல இணையிறேன் பிரதர் அப்படின்னாரு.
வாங்க சார், கண்டு கண்டிப்பா வாங்க சார். இதுல என்ன சார் பெரிய எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இது பேசுவார்னு நினைக்கவே இல்லை. நான் நினைச்சது ஏதோ கூத்து போடுறது பேச போறாரு, நான் இங்க ஷூட்டிங் போனேன் அங்க ஷூட்டிங் போனேன் இப்படி நடந்தது தினமும் பேசிப்போம். மாற்றத்தில் என்ன போறீங்களா சார், thank you sir அப்படின்னு. ஸோ மாஸ்டர் இதை பார்க்கும்போது இது ஏதோ ஒரு நல்ல பெரிய ஆசீர்வாதம் மாதிரி தெரியுது மாஸ்டர் எனக்கு. ஸோ நானும் இதில் வந்து ஜாயின் பண்ணிடுறேன், நீங்கள் எப்போ வேணால் கூப்பிடுங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், சார் நீங்கள் வந்து இங்கே சேர்ந்தது எங்கள் பெரிய விஷயம் சார். ஆனால் நான் எந்த கிராமத்துக்கு கூப்பிட்றேனோ வாங்க சார், கஷ்டத்தை போய் பார்க்கலாம் சார். எந்த குப்பத்துக்கு கூப்பிட்றேனோ வாங்க சார், அவங்க எப்படி படுக்கிறாங்க எப்படி தூங்குறாங்க நீங்கள் பார்த்தீங்களா சார், எல்லாருமே இறங்கி பண்ணுவோம் சார். நம்ம தூரம் வந்து பார்க்கறதால தான் சார் அவங்களுடைய பெயின் தரல. இந்த வெயில் காலத்துல தகர வீட்டுலலாம் வாழறாங்க சார் அப்படின்னு. எஸ், நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வரேன் மாஸ்டர்னு சொன்னார் அவர். சினிமால மட்டும் எனக்கு லக்கியான பேர் இல்லை, இது இந்த மாற்றத்திலும் ஒரு லக்கியான பேரா மாறிடுச்சு. இந்த அன்பு உள்ளத்துக்கு நான் வாழ்நாள் ஃபுல்லாக கடமைப்பட்டிருப்பேன். S J Suryah sir, thank you, thank you so much. இங்கே நின்று உருவாக்கி இத்தனை பேருக்கு நான் ஒரு சேவகனாக வந்து வேலைக்காரனாக வந்து பண்ணுறதுக்கு காரணம் என்னுடைய தாய் கண்மணி. சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. எப்படி நான் வந்து என் குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்து இப்போ அவங்க ஸ்டேஜில் வந்து நின்று பேசுகிறாங்களோ அந்த மாதிரி என்ன சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. அவங்க பெருசாலாம் ஒன்றும் சொல்லிக் கொடுக்கல. அவங்க எம்ஜிஆருடைய மிகப்பெரிய ஃபேன். அவங்க சொல்லி கொடுத்து வளர்த்ததெல்லாம் திருக்குறள் மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. உட்காந்து சொல்றா அப்படின்வாங்க. என்னம்மா சொல்லு, இது இதை கற்றுக்கோ, இந்த பாட்டை கற்றுக்கோ அப்படின்வாங்க. சரிம்மா. தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்து குழி பறித்தாலும் கொடுத்தது நான் காத்திருக்கும், அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் தீர்ந்துவிடும், உன்னை வாழொழுகாதவன் வந்து உன் வாசலை வணங்கிட வைத்துவிடும், செய்த தர்மம் தலை காக்கும். ரத்தத்துல ஊறி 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 அப்புறம் எங்க அம்மா வந்து சின்ன வயசுல எல்லாரும் எல்லாருக்கும் சொல்லுவாங்க, ஆஹ் என் புள்ளைய நான் எம்ஜிஆர் மாதிரி, என் தலைவன் எம்ஜிஆர் மாதிரி நான் வளர்த்து காமிக்கிறேன் பாரு அப்படின்னு. ஊர்ல இருக்கிறவங்க கிண்டல் பண்ணுவாங்களாம், ஆமா இவருக்கு இருக்கிற கலருக்கும் அவருக்கு இருக்கிற கலருக்கும் எம்ஜிஆர் வளர்த்து காமிக்கிறாங்களேன்னு. நான் கலர்ல எம்ஜிஆரோ இல்லையோ, ஆனா எங்க அம்மா சொல்லி கொடுத்து வளர்த்ததுல எம்ஜிஆர்ல ஒரு துளியை வாழணும்னு ஆசைப்படுறேன். எங்க அம்மா வந்து இப்ப வந்து சின்ன வயசுல பிரெயின் டியூமர் வந்து விட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல நான் நின்று இருக்க மாட்டேன். ஸோ இந்த சேவையை வந்து எங்க அம்மாவுக்கு நாளைக்கு பிறந்த நாள், இந்த சேவையை நாளையிலேருந்து தொடர்றேன் நான்.
நம்ம இவ்வளோ பண்றோம்னா இதுக்கெல்லாம் என்னுடைய தம்பி, என்னுடைய ஒய்ஃபு, என்னுடைய தம்பியுடைய குட்டி, அவங்க ஒய்ஃபு, வீட்டில் எல்லாருமே வந்து இதை நீங்கள் பண்ணாதீங்க, ஏன் இவ்வளோ காசு எடுத்துகிட்டு போய் போடுறீங்க அப்படின்னு கேட்டால் என்னால் பண்ண முடியாது. ஆனால் என் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே எனக்கு உதவியாக இருக்காங்க. சீக்கிரம் நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய குடும்பத்தாருக்கும் இந்த டைமில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே அதிகமாக பேச விரும்பலை. சொல்கிறத விட செயலில் காமிக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதம். மாற்றம் இன்று முதல் ஆரம்பம். யார் வேணா வந்து சேருங்க, மாற்றத்தை உருவாக்கலாம். Thank you, thank you so much.
இந்த டிராக்டர் வாங்கி கொடுத்ததில் ஒரு சிறு அளவு உதவி செய்த சக்திவேல் அவர்களுக்கு மாஸ்டர் அவர்கள் சிறு மரியாதை.